லிப்லாக் காட்சியில் நடித்தது குறித்து நடிகை Anikha Surendran விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறியதாவது: ஓ my darling முழுநீள காதல் படம். அதில் முத்தக்காட்சி இடம்பெறுவதை தவிர்க்க முடியாத ஒன்று. கதை சொல்லும்போதே இந்த காட்சிக்கான முக்கியத்துவத்தையும் இயக்குனர் சொல்லியிருந்தார். கதைக்கு தேவைப்பட்டதால் தான் அதில் நடித்தேன். அந்த காட்சிகளில் துளி அளவு கூட ஆபாசம் இருக்காது. படம் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு அது புரியும் என கூறியுள்ளார். நடிகை Anikha Surendran குழந்தை நட்சத்திரமாக மலையாள படங்களில் நடித்து வந்தார். இவரை தமிழில் முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தியது டைரக்டர் கௌதம் மேனன் தான். அவர் இயக்கிய என்னை அறிந்தால் படத்தில் நடிகர் அஜித்தின் மகளாக நடித்து அசத்தியிருந்தார் அனிகா. Anikha Surendran முதன் முதலில் ஹீரோயினாக நடித்த திரைப்படம் புட்டபொம்மா. இது மலையாளத்தில் வெளியாகி வெற்றி பெற்ற கப்பேலா எனும் காதல் திரைப்படத்தின் தெலுங்கு ரீமேக் ஆகும்.